லேஸ் போட்ட இல்ல மங்கள RPM தங்கம் ஒயிட் ரோஸ் ஒரு டேபிள் ஃபேன். அந்த வீர தமிழச்சியை பாராட்டி முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் இன்னார் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் சி விஜயபாஸ்கர் சிறப்பு பரிசு. அழகா அற்புதம், நல்லா பிடி. விட்டா தம்பி, இப்ப என்ன குறை சொல்லக்கூடாது. டேபிள் அழகா, அடடடடடடடடா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். நல்லா பிடி, எக்ஸ்ட்ரா போடு, அண்டா.
மாட்டுக்காரர் பூரா வெளியில போ.
நல்லா எழுதி பண்ண, எழுதி பண்ண.
எல்லாம்
மணக்கொல்ல மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டுக்காரர் வெளியில போயிரு.
அண்ணா, அண்ணா டைனிங் டேபிள் அவனே. அண்ணா நொறுக்குதியா. பேரவை அழகாபுரி சுற்று பட்டேர் மாடு. ஒரே ஆளு. ராயப்பட்டி ராயல் மாரிஸ் குரூப் சார்பாக வந்த மாடு புடிச்சுக்க. ஒரே ஆளு. ஒரு டேபிள் ஃபேன், ஒரு டேபிள் ஃபேன்.
பண்ணுங்க.
அழகா போலீஸ் அழகா அந்த மாட்டின் உரிமையாளரை பாராட்டி ஒரு குக்கரியா, ஒரு குக்கர். மாடு மாடு.
ஏய் தம்பி, மணிகண்டன்
ஏய் தம்பி, இடம் கொடுப்பா ப்ளீஸ்.
நாங்களும் போலீஸ் என்ன பண்றாங்க?
ஒரு கேஸ் அடுப்பு, ஒரு கேஸ் அடுப்பு. அவன் விளையாட்டுக்கு அழகு. நல்லா பிடி, நல்லா பிடி, நல்லா பிடிக்கணும். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். நல்லா பிடி. ஓகே சார், ஒரே மாடு போடு சார், ஒரே மாடு.
கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க.
அழகா ஒரு டைனிங் டேபிள்.
கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க.
ஓமா, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். நல்லா பிடி. வாய்ப்பே இல்லை தம்பி.
எப்படி பாக்குறோம்?
ஆலங்குடி ஹெல்த் இன்ஸ்பெக்டர் சார்பாக வந்த மாடு கீழே 15 ஆட்டு மாவட்ட மாடு.
கேஸ் அடுப்பு வர்ற மாட்டுக்கு கேஸ் அடுப்பு. ஏ எல்லாம் கொடுங்க, அங்கிட்டு போ.
அழகுடா. ஆலங்குடி ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வருண் சார்பாக வந்த வா, நெருங்கி வா, கிட்ட வா, குடி மாக்கலாம். குப்பைக்குடி செல்லத்துரை டைலர் மாடியா.
ஒரு ஆள் முடிச்சு பாரியா.
மஞ்சள்
ஒரு ஃபேன் அங்க வாங்க, வானத்துக்கு என்னமா போய்.
ராசனே
மாட்டை அனுப்பாதீங்க.
தென்னகர் பார்க்கர் குரூப்ஸ் ஆர்கே செல்வம் மாடு, டாக்ஸி மாடு, பாண்டிக்கல மாடு.
போற மாதிரி.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். நல்லா பிடி.
மஞ்சள் டிஷர்ட் பிடிச்சாங்கன்னா பிரைஸ் கொடுக்காதீங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
அவுட்டர், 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 அவுட்டர்.
88, 11 43, 121, 12 87.
நீ நிக்காத, அவன் நிக்காத, அந்த 3 பேர் நிக்கட்டும் சார். அந்த 3 பேர் 4 பேர் நிக்கட்டும். பாக்கியெல்லாம் அனுப்புங்க சார். பாக்கியெல்லாம் போங்க சார். பாக்கியெல்லாம் அனுப்புங்க.
வடக்கு அக்ரஹார முத்துமுனீஸ்வரர் கோயில் மாடு, கவின் மாடு. ஒரு கட்டிலியா.
கயிறை வெளியில விடு.
பச்சை கலர் டிஷர்ட். ஆனா வேண்டேஸ். ஏய் விடுப்பா, விடுப்பா, விடியா. ஏன் தெரியாது தம்பி, விடு தம்பி. இவ்வளவு வித்தமா பிடிப்ப, விடு தம்பி, விடியா. மாடு சூப்பர் மாடுங்க.
அழகுடா, அற்புதம். மாயக்குழல் அழகுடா, மகனாரே அதிர்டா, மகனாரே அதிர்டா. ஐயோ உள்ள ஒரு அழகுடா, பப்புடிடா, பப்புடிப்பா, பப்புடிடா. நோர்முடிடா. ஒரு சைக்கிள்யா, ஒரு சைக்கிள். அழகுடா, அற்புதம். வேணாம், அதை விட்டுரு.
சார் மாடு ரிட்டர்ன் ஆகுறதா தயவு செய்து வந்து மைக்
ஓகே மேடம், ஓகே. அழகுடா, அற்புதம். அலசிக்கிட்டு போதியா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க. அண்ணன் சத்திரம் ஏகே ஐயனார் மாடியா, ஒரு டைனிங் டேபிள்யா. அண்ணன் சத்திரம் ஏகே ஐயனார் மாடு ஒரு டைனிங் டேபிள்.
வெளியில கொடுங்க.
ஆனா பரிசு வெளியில வாங்கிக்கிறேன்.
கொடுக்காதீங்க.
மேல சொல்லுங்க, கேளுங்க.
பிரைஸ் கொடுக்குறவங்க கொஞ்சம் காதுல வாங்குங்க.
ஆலங்குடி கேள்வி
எப்பா பிரைஸ் உள்ளேயே கொடுக்காதீங்க. வெளியில
கொங்காராபேட்டை சரவணகுமார் சம்படே மாடியா.
உள்ள கேட்டாங்கன்னா பிரைஸா கொடுக்காதீங்க.
ஆனா வெளியில கொடுங்க ஒரு டைனிங் டேபிள். கொங்கா
எப்பா பிரைஸ் கொடுத்தாங்கன்னா போய் வெளியில வாங்கிக்கோங்க. உள்ள வந்து வாங்குறதுக்கு அலௌட் கிடையாது. கொடுக்காதீங்க. பிரைஸ் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க.
அதிமுக கழக அமைப்பு செயலாளர் மதுக்கூர் ஒன்றிய செயலாளர் அதிமுக மதுக்கூர் எத்தனை வண்டி கல்யாண ஓடை துறை செந்தில் அவர்கள் மாடுப்பா. ஏற்குழு கல்யாண ஓடை துறை செந்தில் அவர்கள் மாடு. ஒரே ஆள் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு ஏற்குழு. சூப்பரா விட்டாரு. என்ன குறைச கூட எல்லாம் ஒரு போகல. நல்லா புரிஞ்சுக்க தம்பி. சும்மா விளையாண்ட சைக்கிள் டைனிங் டேபிள்.
இப்போ வாலண்டியர்ஸ்.
பாக்குற பார்வை பார்வை ராட்சச பார்வை.
போலீஸ் நிக்கிறாங்க பாருங்க எக்ஸிட் பாயிண்ட்ல.
சூப்பர் மாடு. ரொம்ப பிடிக்காத 1000 வாட்டி சொல்லியாச்சு. நல்லா புடி வாய்ப்பு இல்ல. சூப்பர் மாடுங்க. கேமரா சம்பட்டர் மாடு. சமர ஒரு கட்டு, ஒரு கட்டு. செல்வாமிர்தி அசோக் நினைவாக கருப்பன் டைனிங் டேபிள்யா.
டைனிங் டேபிள்
ஒரே ஆள் நல்லா பிடிச்சி பிடிச்சி பிடி தைரியம் அப்படி. இது என்னது? கருப்பன் ஒரு டைனிங் டேபிள்யா. அழகுடா, அழைச்சிட்டு போகுது. மாட்டுக்காரருக்கே பஞ்சு போ. மாடு வெற்றி பெற்றது.
டிவி அந்த பாருங்க.
எல்இடி டிவியா?
டிவி
எல்இடி டிவி. ஒரே ஆள், ஒரே ஆள்.
டிவியா? அழகா மங்களாமியா.
அழகுடா, அற்புதம். சூப்பர். செம்ம மாடு, தில்லான மாடியா. மாடு மாடு வெற்றி பெற்றது. அற்புதம்டா தம்பி. இங்க இருந்து பிடிக்கணும், அங்க இருந்து பிடிக்கணும். ஓ அழகுடா, அற்புதம்டா, சூப்பரா சூப்பரா. பரமா ஓடுறா. தவிசரே கிடந்தா பரவாயில்ல பரவாயில்ல. அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அழகுடா, குட் சம்மிங்க. ராஜஸ்தான்ல தவிடு அவர்களின் மாடு பேட்டைக்காடு. அழகுடா, அற்புதம், சூப்பரா, நல்லா படி. அடடா விடுதி தம்பி, மாடு சூப்பர். ஒரு டேபிள் ஃபேன். மாஞ்சன் விடுதி அனில் மாரிமுத்து மாடுப்பா.
சாமியாரே
மாஞ்சன் விடுதி அனில் மாரிமுத்து மாடு. ஒரு கட்டில். அழகுடா, அற்புதம், நல்லா படி. விட்டுட்டியே.
குக்கரியா
நல்லா புடி, நல்லா புடி. அழகா ஒரு சுத்து சுத்திருக்கு. வாய்ப்பே இல்ல. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. அழகா அற்புதம். ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. எம் கே பிரதர்ஸின் சார்பா வந்த மாடு, எம்கேபி பிரதர்ஸ் சார்பா வந்த மாடு சுவாமி.
டேபிள் ஃபேனு, டேபிள் ஃபேன், super.
அழகா சூப்பரா அற்புதம். மாடு முடிஞ்சு ஃபேன். அழகா சூப்பர் மாடுங்க. செவல தாவுடா. வெளியில டோக்கன் Dining table, dining table.
ஏய் தம்பி, கீழே போடு, மாடுக்காரன். போப்பா, பைசா சொல்றேன்,
போப்பா, டைனிங் டேபிள்யா போயா.
போய்.
அங்க சீக்கிரம் இல்ல. அற்புதமான மாடு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. இன்னைக்கு திருச்சி மாவட்டம் அணக்கரை வினோத் மாடு.
LED TV இல்லைன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
3 மணிக்கு நிப்பாட்டணும், சீக்கிரம் அனுப்புங்க.
டிவி, எல்இடி டிவியா, எல்இடி டிவியா.
மாடு வீடு, இந்த மாட்டுக்கு டிவி, TV, TV.
Trichy மாவட்டம் அணக்கரை வினோத் மாடு. அழகுடா, அற்புதம். அச்சோ, சூப்பர் மாடியா. மங்களகரமே அதிர்ந்து மாடு வெற்றி பெற்றது.
விழா
மேலும் சூப்பர் மாடு. ஏய், சைக்கிள் சைக்கிள் குச்சியா.
மாட்டுக்கு சைக்கிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. ஒரு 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 அழகுடா, அற்புதம். நல்லா பிடிச்சுக்க, விட்டாத விட்டாத.
ஏ கால ஒரு மாதிரியா இருக்கு.
ஏய் தம்பி, விடு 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 விடுப்பா. ஏய் தம்பி, தம்பி, ஏய் தம்பி, விடுயா.
பிரைஸ் வாங்கிக்கலாம் தம்பி, பிரைஸ் வாங்கிக்கலாம், மாட்டை விடு.
ஒண்ணு. ஏய் அட விடுப்பா விடுப்பா. ஏய் தம்பி விடுயா, ப்ளீஸ் தம்பி தம்பி. ஏய் ஏய் விடியா விடியா விடியா. ஏய் விடியா விடியா. ஏய் விடியா. ஏய் விடியா விடியா.
வாங்கியா. ஏ ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிய, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிய.
ஏய் இல்ல இல்ல ப்ளீஸ் சார். வெக்டர் டாக்டர் சார், ஒரு மாடு பிராக்சர் ஆகி வந்துருக்கு சார், ப்ளீஸ் சார்.
அப்படிதான் மாடு.
ஆலங்குடி செல்வம் வீட்டுக்கு வந்த மாடு வேல் குரூப்ஸ் மாடு வெற்றி பெற்றது.
குக்கர் போட மாட்டோம்.
ஹலோ
சச்சின் ஒரு டைனிங் டேபிள் சச்சின் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
டைனிங் டேபிள்
சூப்பர் மாடு. ஒரு ஹாட் பாக்ஸ் அழகுடா.
cooker,
ஒரு குக்கர் கோட்டைக்காடு சிமெண்ட் மாடு தேமுதிக நகர செயலாளர் எல் செல்வம் அவர்களுக்கு வந்த மாடு.
டைனிங் டேபிள் போடு.
சூப்பர். ஒரு குக்கர் ஒரு அழகுடா. கட்டையில போகிறது போட்ட மாடு வெற்றி பெற்றது. குக்கர் வாங்கினேன் அழகுடா, அற்புதம்.
பண்ணுங்க.
ஆமா, எல்லாம் கொண்டு போய் புடி. மாடு வெற்றி பெற்றது.
அந்த பசங்க எல்லாம்
ஏய் டேய் சார், மாடு இறங்கு சார், ப்ளீஸ் சார்.
ஏய் ஏய் வெளியில போ.
ஏய் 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 தம்பி, பாடு போய் சார். தயவு போயா போயா. நோக்குடா, சைக்கிள் சைக்கிள். அப்படி கடையில போடுறா, கடையில போடுறா. கருப்பு புல்லட்டு, கருப்பு புல்லட்டு, கடையில போடுது. ஆ ஆ சைக்கிள்.
வரக்கூடாது.
ஏய் தம்பி தம்பி போங்கப்பா.
மாட்டுக்காரர் கிட்ட வந்தாங்க.
அட போடா. ராயவே ராக்கெட் முனி கட்டையில போக்குதியா, கட்டையில.
மங்களாபுரத்துக்கு கருப்பு நல்ல பாம்பு, கருப்பு நல்ல பாம்பு.
சைக்கிள்
சைக்கிளா சைக்கிள் ஒரு ஆள். இறங்கி புடியா தம்பி, இறங்கி புடியா, இறங்கி புடிங்கயா.
ஏறி பாருங்க. ஏறி பாருங்கடா.
கருப்பு நட்டுவாக்காளியா மங்களாபுரத்துல கருப்பு நட்டுவாக்காளியா நோக்கியா மங்களாபுரத்துக்குள்ள கருப்பு நட்டுவாக்காளி புடிக்க புடிச்சுக்க போட்டா ஒரு போட இறங்கி புடியா. பாருங்க ஒரே ஆள் பிடிக்கணும். தம்பி, ஏய் ஏற புடியா. ஏய் தம்பி, ஏய் இறங்கியா.
போ.
தெற்கு தப்பு பத்தி புல்லாங்காலி வேல் பஞ்சரா.
குறுக்கே வந்து விழுகிற யார் யார்?
ஆமா, அங்க போய் புடி. ஏய் விடு, நல்லா புடி, நல்லா விட்டாத. அற்புதம். ஏய், விடு, வா வா வா, பேசாங்க, வா வா. அந்த மாற மாற எத்தனை வாட்டியா சொல்றது? டைனிங் டேபிள் ஒரு ஆள்.
டைனிங் டேபிள்
ஐயோ பந்தாரு போ.
குதிரை சவாரி
அழகுடா, நல்லா புடி, நல்லா புடி, சூப்பரா விட்டுறாத, நல்லா பிடிச்சிருக்க.
விட்டுறாத.
வா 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 தம்பி, வீரர் வீரர் வெற்றி பெற்ற. வா வா, விடு விடு விடு.
மாட்டுக்கு டைனிங் டேபிளியா? உள்ள நிக்கிற மாட்டுக்கு
பாச்சிக்கோட்டை காவி கோயில் மாடு. ஏ மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர் போற மாடு குப்பாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. நிப்பாட்ட நிப்பாட்ட. அண்ணா பிளீஸ் அண்ணா ரவி அண்ணா அவுக்காத. யாங்க அவுத்துறீங்க? மேலே ஒரு மாவீரன் சதீஷ் விவேக் நினைவாக. அண்ணா அது கொடுத்து கிளியர் பண்ணி விடுங்க.
ஏய், இவனை அனுப்பிச்சுடுப்பா, ரெண்டு பேத்தையும் அனுப்பிச்சுடுப்பா.
அண்ணா இருக்கிற பிரேம கொடுத்து அனுப்பிச்சுடுங்க.
தம்பி, இவன் பாரு நின்னுட்டே இருக்கான். யாருப்பா அவன்? எத்தனை மாடுப்பா வச்சிருக்கான் அவன்? அனுப்பிச்சுடுப்பா அவனை. யாரு இவன்? ஏய், இவன் எத்தனை மாடு வச்சிருக்கான் அவன்? யாரு இவன்? இவனை அனுப்பிச்சுடு. ஏய், இவனை அடிப்பா. ஏய், இவன் யாரு இவன்? அவன் யாரு? அவனை புடி. டாடா ஏஸ். ஏய், கொட்டத்தல அவனை போக சொல்லுங்க.
மாட்டா முடியா.
அவனை அனுப்பிச்சுடு, வெளியே அனுப்பிச்சுடு அவனை. ஏய், வெளியே அனுப்பிச்சுடு.
அண்ணா மாடு அவுக்காத, மாடு அவுக்காத.
எக்ஸிட்ல அனுப்பிச்சுடு. இங்க லெஃப்ட்ல விடுப்பா.
வெளியில வெளியில வரணும்.
கீழே இறங்கி இல்லையா? பரிசு இல்ல. போ. மாட்ட மாட்ட அப்படியா, மாட்ட அப்படியா? அவுத்துடியா மா நிப்பாட சொல்றாங்க. அப்புறம்
கும்பகோணம் கோழிக்கடை சேசுவின் வீர தமிழச்சி சூசன்னா மாடு குரானி. ஒரு குக்கரியா, ஒரு குக்கர் ஆச்சு விடுங்க. குக்கர் தன்னை போப்பா. அழகுடா, அற்புதம். அரசப்படி சூசைராஜ் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைம் டேபிள் வாங்க. மலைக்கப்பட்டி மின்னல் மலைக்கு எஸ் ஆர் ரவி மாடு வில்லன் தங்க காசு. ஒரு ஆள்,
தங்க காசியா, தங்க காசியா, ஒட்டியா ஒட்டியா.
தங்க காசாமியா ஒட்டியா ஒட்டியா. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
ஒரு ஆள். அழகுடா, அற்புதம், சூப்பர், சூப்பர், அற்புதம்.
சூப்பர்.
Dining table, dining table. Vallakulam S R Mugilan Pudukkottai Kamarathapuram சிங்கம் மாடு கருப்பு தங்கம். ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது.
Dining table.
ஒரு டைனிங் டேபிள்.
பாரா, புடிச்சு பாரியா, புடிச்சு பாரியா.
ஒரு ஆள், ஒரே ஆள்,
புடி, ஒரே ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரே ஆள். அழகா அற்புதம். கடுகு சிரித்தாலும் காரம் குறைவதில்லை. மாடு வெற்றி. அழகா சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
போயிரு, எட்டு பேரு.
அழகா நோக்கியா ஒரு ஆள்.
பாரா, ஒரு ஆள் புடி, புடி.
அழகா சூப்பரா. 1 2 3 4 5 6 7 8 9 10.
ஏய், நீ வெளியில போ. ஒரு ஆளு மாட்டுக்கார வெளியில போ, மாட்டுக்கார வெளியில போ. ஏய், டைனிங் டேபிள் வாங்கியா?
மாடு புடி மாடு. அடுத்து அடுத்து அடுத்து. ஆனா மாடு வெளியேத்துங்க. இங்க பேப்பர் கொடுக்காம பேப்பர் இங்க கொண்டாடா, அங்க போய் நிக்கிறாப்புல.
கீழே மாடு இருக்குப்பா, கீழே
முன்னாடி இருக்கிற மாட்டுக்கு டைனிங் டேபிள். இந்த மாட்டு
ஒரு டைம் டேபிள். மாடு போயிடுச்சு, இப்ப கொண்டா கொடு.
மாடு இருக்கு பாரு. மாடை பிடிச்சிருப்பா.
அற்புதம்டா, அடடா சூப்பர் மாடுங்க. ஜம்பிங்க பாருங்க. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க.
ஏய் தம்பி, கட்டில் இருக்கான்னு பாரு. ஏய்,
ஆவூர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து
தூக்கி டைனிங் டேபிள்.
ஒரு டைம் டேபிள். போற மாடு டைம் டேபிள்.
எவ்வளவு நேரம் அழைக்கிறான்? ஏன்னா கீழே போன மாட்டுக்கு டைனிங் டேபிளா?
சொல்ல சொல்ல சொல்லாச்சு. இந்த பொண்ணு இங்க பொண்ணு. தெற்கு செட்டியாப்பட்டி சேசு உடையார் மாடு பிராங்கின் களவாணி டேபிள் ஃபேனாங்க.
டேபிள் ஃபேனு.
கொஞ்சம் மாடை புஷ் பண்ணி விடுங்க. கியூ
வேம்பா வேம்பா.
வர மாட்டுக்கு டேபிள் ஃபேனு.
ஒரு டேபிள் ஃபேன்.
சீக்கிரம் அழுத்து விடுங்க.
திருப்பதிக்கு வந்த மாதிரி கேஎஸ் மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள்
ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
டேபிள் புடிச்சு பாரு,
அழகுடா. இதாயா உங்களுக்கு சுத்தமானப்பா. மாடு வெற்றி. அடடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அப்படியே மாடு மாடு வெற்றி பெற்றது. கொஞ்சம் நல்லா இருக்கு. கொண்ட கோவிலூர் கனகலிங்க மாடு.
புடிச்சு பாரியா? ஒரே ஆள் புடி, புடிச்சு பாரு.
சிவா காளிகை மாடு. ஒரே ஆள்.
டேபிள் ஃபேன்
கோவிலூர் கனகலிங்க மாடு. ஒரே ஆள் பிடி.
ஒரு ஆள் புடியா? ரெண்டு பேரும் அப்படியே டோரை தரங்க.
மாடு வெற்றி பெற்றது. வந்து மெய்யர் மாடு அசுரம்.
மாட்டுக்காரெல்லாம் வெளியே போ, வெளியே போ.
டைனிங் டேபிள் புடியா?
ஒரு ஆள், ஒரு ஆள். அழகுடா, அற்புதம், சூப்பர். அழகா சூப்பரா கலக்குறியா, அற்புதமா கலக்குறியா. தொட்டு பார், புடிச்சு பார்.
ஒரு ஆள் புடி.
ஏ அண்ணா, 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 தம்பி தம்பி எல்லாம் கொண்டு போயா. அண்ணா
டேபிள் ஃபேன்.
ஒரு டேபிள் ஃபேன்.
தம்பி
ஏ தம்பி பரிசு கிடையாது. அழகுடா மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பரா. கொம்பு ரெண்டு வீச்சர் என்ன பிடிக்க யார் வருவா?
ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஒரு ஆள் அச்சோ பந்தாடிட்டு போதியா. மாடு வெற்றி பெற்றது. தொண்டமா விளையாடு பாப்பாடி மாடு சைக்கிள்.
சைக்கிளியா? சைக்கிளியா? புடிச்சியா?
வீராட்சி ராஜேந்திர வீட்டுக்கு வந்த மாடு அறந்தாங்கி வீரமங்கலம் எஸ் எஸ் கலிங்கா காணி சைக்கிள்.
வெளில பாரு. சைக்கிளியா? சைக்கிள் என்ன சைக்கிளியா?
அழகுடா அற்புதம் சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள்.
சைக்கிள் மாடு வெற்றி பெற்றது. Dining table.
ஏய் தம்பி,
டைனிங் டேபிள். அழகுடா 7 6 6 மாடு வெற்றி பெற்றது. ஒரே ஆள், ஒரே ஆள்.
பள்ளத்தி விடுதி ஆறு மாணிக்க வாண்டையார் மாடு அழகுடா, சூப்பர் மாடுங்க.
போடியா.
ஒரு நாள் படமா விட்டுறாத, விட்டுறாத. அற்புதம். வா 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 வா.
போடியா. சூப்பர்.
ஒரு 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 விடா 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 விடா. ரெண்டு பேரே பிடிக்கல.
ஏ போட ஒரு ஆள்
ஒரு ஆள் போடு. ஒரு ஆள் விடா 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 விடா. ஐயோ அவனை போய் பாத்துட்டு போ. விட்டுறா விட்டுறா விட்டுறா.
டேபிள் ஃபேன் அந்த பையன் கத்தி கத்தி
சூப்பரா சூப்பரா தம்பி. வா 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 வந்தா தம்பி. வா பயம் டேய். அங்க வாரியா பயம்னா என்னன்னு தெரியும்.
வாடா.
ஆட்டா நொறுக்கி இருக்குது. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைம் டேபிள் அங்க பாருங்க. கைதடி கைதடி உற்சாகப்படுத்துங்க. மங்களகரமே அதிர்ச்சியா.
ஆடுடா வாயில எப்படி சூப்பரா சூப்பரா.
அடடட வருங்க வருங்க. மங்களகரம் மாடு மற்ற களம் மயில பிரிச்சு விழாக்குழு வழங்க ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்தபடியா எங்க உட்கார்ற?
அழகுடா நொறுக்கி எடுத்துரும்.
புரியா?
ஆமா அழகுடா அற்புதம்.
போற மாதிரி டேபிள் ஃபேன்.
மாடு வெற்றி பெற்றது. அங்க
சூப்பரா சூப்பரா சூப்பரா. Table fan.
வாங்க. ஒரு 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 அழகுடா அற்புதம். நல்லா முடிச்சுக்க விட்டுறாங்க.
சூப்பரா.
சூப்பரா மாடு சூப்பர் மாடு பிடி வீர சூப்பர். ஒரு படி எக்ஸ்ட்ரா, ஒரே ஒரு படி எக்ஸ்ட்ரா வீர.
வெரி குட்.
அழகுடா சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள் வாங்கினேன்.
சைக்கிள் வாங்கிக்க.
ஒரு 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 நல்ல முடி நல்ல முடி. அற்புதம் அற்புதம். வா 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 வா. டேபிள் ஃபேன் கீழே கொட்ட கொட்ட மாடு ரிட்டர்ன்.
மாடு மாடு மாடு
மாடு ரிட்டர்னியா?
மாடு வருது. போற மாட்டுக்கு டேபிள் ஃபேனியா?
மாடு ரிட்டர்ன். சூப்பரா. ஐயோ மாடு சூப்பர் மாடு. அழகா அங்க மாதிரி சவாரி பண்ணிட்டு போயிருக்க தம்பி. மங்களாபுரம் ஜல்லிக்கட்டிற்கு இன்னும்
4 மணி ஆயிடுது.
கட்டி தங்கம் கண்டெடுத்த சிங்கம் டெம்பிள் தான் தேவைதான் மாட்டப்படி அது புகை புகையா போச்சு மாடு. அற்புதம். அடடா சூப்பர் மாடுங்க மாடு. மங்களாபுரம் ஜல்லிக்கட்டு விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அவரோடு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கழக முன்னோடிகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம். ஜல்லிக்கட்டு சாம்பவானுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகின்றது. நன்றி நன்றி. ஒரு ஆள்
இழுத்து பிடிங்க.
ஆனா அவசரம் பேர் என்ன?
ஏ தள்ளாதீங்க தள்ளாதீங்க.
இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு முழு ஒத்துழைப்பாக கடந்த காலம் வரை எங்களுக்கு ஒத்துழைப்பு மாடாக்காத மாடாக்காத எங்க அன்பு மகன் மரியாதைக்குரிய கார்த்திக் அவர்களுடைய நினைவாக இந்த
புடிச்சுக்க.
டைனிங்
ஒரு டைனிங் டேபிளா எந்த மாதிரி விளையாட்டு விளையாட்டு மேல குடிச்சாலும் சுகாதாரத்துறை அமைச்சர்
டைனிங் டேபியா? தம்பி அப்படி ஏறி எல்லாரும் ஏறி நின்னுக்கிட்டு மாடு அமைச்சரா இருக்கிறாரியா?
அமைச்சரே இந்த மாதிரி இருக்கிறாரியா? கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஒரு ஆள் அழகா அற்புதம் நல்லா போடு.
கேஸ் எடுப்பு. புடியா புடியா.
வாய்ப்பே தம்பி உன் முயற்சி. ஒரு டேபிள் ஃபேன்
அமைச்சரா இருக்கிறாரியா?
அமைச்சரே வந்துடுவாருப்பா. மூன்றாவது சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கரே வந்துடுவார். கொடுங்க ரொக்க பரிசு.
ரொக்க பரிசு, ரொக்க பரிசு, ரொக்க பரிசு.
அழகா அற்புதம் மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு சிறப்பு ரொக்க பரிசு.
கேஸ் எடுப்பியா?
ஒரு மங்களகரமே அதிர்ந்து அழகா அற்புதம் சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
மாடு அத்தாச்சு, மாடு அத்தாச்சு.
அழகுடா அற்புதம்.
சூப்பரா சூப்பர்.
கருவு கால சும்மா புல்லட்டு புட்டு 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 போதா. இதுக்கப்புறம் எவ்வளவு இருக்குன்னு தெரியல.
இல்ல டிவியா?
விளாண்டா டிவி.
இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல. ஏ தம்பி தம்பி கட்டுக்கு உள்ள பிடிக்கிற விடு தம்பி. அழகுடா அற்புதம் நல்லா விடு சூப்பரா வீரர் அழகுடா சூப்பரா அற்புதம். ஆகா ஆகா வாடா வா. நெருங்கி வா ஒட்டி வா. ஒரே ஆளு அங்கே வாங்க அங்கே வாங்க. அழகுடா சூப்பரா நல்லா புடிச்சுக்க விட்டுறாத.
சூப்பர் கட்டியா.
வா வா வா. மலையராம்பட்டி கார்த்திக் உதயசூரியன் வேதா ஒரு டேபிள் தராம்பா. ஒரு ஆளு
டேபிள் மேல
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பரா அழகுடா அற்புதம்.
தம்பி ஒரே ஒரு பிரிட்ஜ் தான் போட்டது.
அந்த டைடபிள் அழகுடா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பெண்கள் குறைய போடுங்க. அந்த சின்ன பட்டவரும் காளியாதான பொன்பன ஆசையோடு யாருக்கும் பெரிய காயமில்லாம அந்த பிரம்மாண்டமான சங்கதி இந்த நிறைவேறது.
ஒரு நிமிஷம். jallikattu வீரர்களுக்கு நமது அமைச்சர் அவர்கள் ஒரு சின்ன செய்தி சொல்ல இருக்கிறார். நமக்கு கை டோக்கன் கேட்டிருக்கான், அதுக்கு உண்டான சொல்யூஷன் அவரால் மட்டும்தான் முடியும். ஆகவே அமைச்சர் அவர்கள்.
சிறப்பாக எல்லோருமாக இணைந்து இந்த jallikattu நடத்திருக்கிறீங்க. இன்னைக்கு குறும்பப்பட்டியில விராலிமலை தொகுதியில் jallikattu நடந்துச்சு. 700 டோக்கன் கை டோக்கன் தான் போட்டோம். ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பேசியிருக்கிறோம். தேவைன்னா மீண்டும் சட்டமன்றத்தில் இது குறித்து பேசப்படும். நீங்க தைரியமா கை டோக்கன் போடுங்க, நான் பேசுறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.